அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையின் மனிதாபிமானங்களுக்கு விவகாரங்களுக்கான ஒருங்கிணைப்பு அலுவலகம் மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து மலேசியா, பிரான்ஸ், சீனா போன்ற நாடுகளில் இஸ்ரேலுக்கு எதிரான பல்வேறுபட்ட நகர்வுகள் ஆரம்பித்திருக்கின்றன. அடுத்து மிக முக்கியமாக கவுதிகளின் மீது ஒரு நேரடி தரைவழி தாக்குதலை அரபுலக நாடுகளின் துணையுடன் அமெரிக்கா நடத்த இருப்பதாக வெளியான செய்திகள் தொடர்ச்சியாக வெளியான சூழ்நிலையில் இன்று ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா போன்ற அமெரிக்காவின் நட்பு நாடுகள் கவுதிப்படை தொடர்பான தாக்குதலின் முக்கியமான விடயங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் ஐக்கிய நாடுகள் சபையின் உடைய மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஒருங்கிணைப்பு அலுவலகம் ஓ சி எச் ஏ வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், காசாவில் மிக கொடுமையான மற்றொரு வாரம் கடந்து செல்வதை உலகம் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கின்றது. உலகில் எந்த பிரதேசத்திலும் நினைத்து பார்க்க முடியாத மனித அவலங்கள் காசாவில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பசியால் உணவுக்காக அழும் குழந்தைகள், பால்மா இல்லாத கைக்குழந்தைகள், உணவின்றி நீரின்றி அங்கே தவிக்கக்கூடிய மக்கள், மருத்துவ வசதியோ மருத்துவமனைகளோ இல்லாத நிலையில் காயமடைந்து காயங்கள் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக உயிரிழந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் என உலகின் மிகப்பெரிய ஒரு பயங்கரமான பகுதியாக, துயரம் நிறைந்த பகுதியாக காசா மாறி இருக்கின்றது. எனவே இதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உலக நாடுகள் அனைத்தும் உடனடியாக செயலில் இறங்க வேண்டும் என ஐநாவின் மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஒருங்கிணைப்பு அலுவலகம் ஓ சி எச் ஏ ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மனிதாபிமான உதவி வாகனங்களின் மீதும் ரெட்கிராஸ் சர்வதேச செஞ்சிலுவை சங்கங்களின் மீதும் வைத்தியசாலைகளின் மீதும் ஐநா பாடசாலைகளின் மீதும் நேற்றைய தினமும் ஒரு ஐநாவினுடைய எரிபொருள் நிலையம் இஸ்ரேலினால் தாக்கி அளிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி ஒரு தாக்குதல் நடைபெறுவது உலகில் நாங்கள் இந்த யுத்தத்திலும் கண்டிராத ஒரு நடைமுறையாக இருக்கின்றது. எனவே இந்த கொடூரமான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அனைவரும் ஒன்று திரள வேண்டும் என்று ஐநா அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். ஐநாவினாலேயே ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஐநா உலக நாடுகளுக்கு அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனெனில் ஐநாவினுடைய பணியாளர்கள் கொல்லப்படுகின்றார்கள், ஐநாவினுடைய பாடசாலைகள் தாக்கப்படுகின்றன, ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் செல்வதற்கு கூட இஸ்ரேல் அவருக்கு விசா வழங்க முடியாது என்று கூறுகின்றார்கள். இப்படியான சூழ்நிலையில் ஐநா தன்னுடைய கவலையையும் கண்டனங்களையும் ஆதங்கத்தையும் பெரிய அளவில் தெரிவித்திருக்கின்றார்கள். ஐநாவின் மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஒருங்கிணைப்பு அலுவலகம் ஓ சி எச் உலகத்திற்கு நாங்கள் விடக்கூடிய அவசரமான ஒரு இறுதி எச்சரிக்கையாக இது இருக்கின்றது என்று மிகவும் உருக்கமான ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த செய்திகள் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியம் மேற்குலகத்தை அசைத்து பார்க்காவிட்டாலும் கூட அதே சொந்த மக்களை அதே பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அரபுக்களையும் அரபுலகத்தையும் அசைத்து பார்க்க முடியவில்லை என்பதுதான் ஒரு வேதனையான விடயம். ஏனெனில் அமெரிக்கா ஏற்கனவே அவர்களுக்கு எதிராக இருக்கின்றார்கள், ஐரோப்பியர்கள் பாலஸ்தீனர்களுக்கு எதிராக இருக்கின்றார்கள். அப்படியான ஒரு சூழ்நிலையில் ஒத்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய சகோதர இன மக்களான அரபுலகள் அரபுக்கள் மிகப்பெரிய அளவில் இதில் பாராமுகமாக இருப்பதுதான் ஒரு வேதனையான விடயமாக இருக்கின்றது. அடுத்து பிரான்சில் இன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய போராட்டம் இஸ்ரேலுக்கு எதிராக காசாவில் சக பத்திரிகையாளர்கள் கொன்றொழிக்கப்படுவதை கண்டித்தும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும், நீதி விசாரணை வேண்டும், பத்திரிகையாளர்கள் கொல்லப்படுவதை நிறுத்தக் கோரி பிரான்சில் நூற்றுக்கணக்கான பத்திரிகையாளர்கள் பிரான்சினுடைய தலைநகர் பாரிஸில் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் இஸ்ரேலிய இராணுவம் தனது போரை தொடங்கியதிலிருந்து இருநூற்றி பதினான்கு பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் அதிகளவான பத்திரிகையாளர்கள் இலக்கு வைக்கப்பட்டு ஒரு மிஸ்பயரிங்கோ அல்லது தற்செயலான விமான குண்டு வீச்சிலோ சிக்கியவர்கள் உயிரிழக்கவில்லை. வேண்டுமென்று இவர்கள் பத்திரிகையாளர்கள் காசாவில் நடக்கக்கூடிய மனித உரிமை மீறல்களை, இனப்படுகொலை ஆதாரத்துடன் உலகத்துக்கு வெளிப்படுத்துகின்றார்கள். இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்பினுடைய கொடூரங்களை வீடியோ பதிவுகளாக, புகைப்படங்களாக எடுத்து உலகுக்கு தெரியப்படுத்துகின்றார்கள். எனவே இந்த குரல்களை அடக்க வேண்டும், நசுக்க வேண்டும் என்பதற்காக ட்ரோன் தாக்குதல் மூலம், துப்பாக்கிச் சூடுகள் மூலம் அவர்களுடைய அடையாளத்தப்பட்ட மீடியா என்று சொல்லக்கூடிய அடையாளத்தப்பட்ட வாகனங்கள் சென்று கொண்டிருந்த போதெல்லாம் நடத்தப்பட்ட தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் வேதனையான விடயம். மிகப்பெரிய அளவில் இன்று பிரான்சில் இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. அண்மைய சில தினங்களுக்கு முன்பாகத்தான் பிரான்சினுடைய அதிபர் மெக்ரோன் அவர்கள் பாலஸ்தீனத்தில் நடைபெறும் இனப்படுகொலைகளை நிறுத்த வேண்டும், இந்த யுத்தத்தை பிளடி வார், இரத்தம் தோய்ந்த இந்த யுத்தத்தை உடனடியாக நிறுத்துமாறு நெதன்யாகுவுடனான தொலைபேசி அழைப்பில் அவர் ஒரு செய்தியை கூறியிருந்தார். இந்த நிலையில் இன்று பிரான்சில் ஒரு போராட்டம் நடைபெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து பாலஸ்தீன மக்களுக்கான தனித்தாயகத்துக்கான ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் சீனாவும் மலேசியாவும் கூட்டறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் வரிப்போர் வர்த்தக போரை அடுத்து சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் புயல் வேக பயணத்தை பல ஆதரவு நாடுகள் பல நாடுகளுக்கு சென்றிருக்கின்றார். வியட்நாமுக்கு சென்றவர் தற்போது மலேசியாவுக்கு சென்றிருக்கின்றார். ஒரு சூறாவளி சுற்றுப்பயணமாக ஜி ஜின்பிங் சென்று கொண்டிருக்கின்றார். சீனாவினுடைய அதிரடி பதில் நடவடிக்கைகள் காரணமாக அமெரிக்காவின் அஸ்திவாரத்தையே அசைத்து பார்த்திருக்கக்கூடிய சீனா சீனாவினுடைய தலைமை தற்போது பல நாடுகளுக்கு விஜயம் செய்திருக்கின்றது. அந்த வகையில் மலேசியாவுக்கு அதிகாரப்பூர்வ விஜயத்தை தொடர்ந்து இரு நாடுகளும் இஸ்ரேல் ஹமாஸ் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் உடனடியாக அமுல்படுத்த வேண்டும், காசாவில் நடத்தக்கூடிய படுகொலைகள் நிறுத்தப்பட வேண்டும், பாலஸ்தீனர்களுக்கான தனித்தாயகம் அங்கீகரிக்கப்பட வேண்டும், பாலஸ்தீனம் தனி நாடாக அமைய வேண்டும் என்ற சீனாவின் உடைய நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்துகின்றோம் என்று மலேசியா பிரதமர் அன்வர் இப்ராஹிம் மற்றும் அதிபர் ஜி ஜின்பிங்கிடையான கலந்துரையாடல்களின் பின்னர் காசா பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமானது, அது பாலஸ்தீனத்தின் பிரிக்க முடியாத பகுதி, அதை யாரும் கையகப்படுத்ததை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தெரிவித்து ஒரு வெளிப்படையான அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். அண்மைய சில வாரங்களுக்கு முன்பாக நெதன்யாகுவும் ட்ரம்பும் இணைந்து காசாவை பிரித்தெடுத்து மக்களை அங்கிருந்து வெளியேற்றி அதை இரு வீரராக மாற்றப் போகின்றேன், ரியல் எஸ்டேட் செய்யப் போகின்றேன், உல்லாச விடுதிகளை கட்டப்போகின்றேன் என்றெல்லாம் ட்ரம்ப் பிதற்றி கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் சீனா தெளிவாக மலேசியா போன்ற நாடுகள் தங்களுடைய அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யாவினுடைய அதிபர் புடின் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார். ரஷ்யாவினுடைய அதிபர் புடினை ஹமாஸினுடைய பிடியில் சிக்கியிருந்த குறிப்பாக ரஷ்ய இஸ்ரேலிய இரட்டை குடியுரிமை கொண்ட ஒரு நபரும் ஒரு ஆண் ஒருவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். அவர் குறிப்பாக இஸ்ரேலிய பிரஜைகள் உட்பட காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகள் தொடர்பான அமைப்பினர், குறிப்பாக ஹமாஸிடம் பிணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டிருந்த ரோஃபனோப் அவருடைய குடும்பத்தினருடன் சென்று ரஷ்ய அதிபர் புடினை சந்திக்கின்றார். மாஸ்கோவில் இருக்கக்கூடிய கிரெம்லின் மாளிகையில் இந்த சந்திப்பு ஒரு உணர்ச்சிபூர்வமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அங்கு அவர் அந்த ரோவ்னோவை குறிப்பிடுகின்றார், என்னை அவர்கள் நல்ல முறையில் கவனித்துக் கொண்டார்கள், அவர்கள் மிக சிக்கலான குண்டுவீச்சுகளுக்கு மத்தியிலும் என்னை காப்பாற்றி வைத்திருந்தார்கள், எனக்கு நல்ல உணவை வழங்கினார்கள், பாதுகாப்பை வழங்கினார்கள், என்னை போன்று சிக்கியிருக்கக்கூடிய அனைத்து பணைய கைதிகளையும் வெளியே கொண்டு வருவதற்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும், அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிடும் பொழுது புடின் அதை தீவிரமாக கண்காணித்திருப்பதுடன் நிச்சயமாக ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஊடாக நாங்கள் அவர்களை வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நிச்சயமாக நாங்கள் கவனத்தில் எடுப்போம் என்று ஒரு வாக்குறுதி அளித்திருப்பது மட்டுமல்ல, இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுது புடின் ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். ஹமாஸுக்கு நன்றி, thanks for Hamas என்ற வார்த்தையை தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். எங்களுடைய பணைய கைதியை எந்த விதமான ஒரு சேதமும் இல்லாமல், எந்த விதமான காயமும் இல்லாமல் நல்ல முறையில் பராமரித்து அனுப்பியிருக்கக்கூடிய ஹமாஸ் இயக்கத்தினருக்கு நன்றி என்று சொல்லி புடின் ரஷ்யாவுடைய வெளிவிவகாரத்துறை குறிப்பிடவில்லை, ரஷ்ய அதிபர் புடினே நேரடியாக குறிப்பிட்டிருப்பது நிச்சயமாக இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கும். ஏனெனில் ஹமாஸ் இயக்கத்தை ஒரு பயங்கரவாத இயக்கமாக, தடை செய்யப்பட்ட இயக்கமாக, அதற்கு எதிராக மிகப்பெரிய அளவு நடவடிக்கைகளை எல்லாம் அதை ஒழிப்பதற்காக இவர்கள் செய்து வரும் சூழ்நிலையில் ரஷ்யாவின் அதிபர் புடின் நேரடியாக அந்த பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டவர்களுடைய சந்திப்பில் ஹமாஸுக்கு நன்றி என்று கூறியிருப்பது மிக பெரும் பேசு பொருளாக இன்றைய நாளில் மாறியிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அவர் இன்னொரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். போரினூடாக, இராணுவ நடவடிக்கையினூடாக பணைய கைதிகளை மீண்டும் கொண்டு வர முடியாது. ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஊடாக, பேச்சுவார்த்தை ஊடாகவே காசாவில் இருக்கும் ஏனைய பணைய கைதிகளையும் விடுதலை செய்ய முடியும் என்பதை ரஷ்யா உறுதியாக நம்புகின்றது. அதற்கான அழுத்தங்களையும் நாங்கள் கொடுப்போம் என கூறியிருப்பது இஸ்ரேலினுடைய இராணுவ நடவடிக்கைகள் அங்கு எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது, பணைய கைதிகளையும் கொண்டு வராது, அப்பாவி காசா மக்களை கொன்று குவிப்பதை தவிர இஸ்ரேலினால் எதையும் அங்கு செய்துவிட முடியாது என்பதை அவர் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார். அடுத்து அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் அடுத்த வாரம் நாளை மறுதினம் ரோம் நகரில் நடைபெறும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஓமானில் நடைபெறுவதாக இருந்தாலும் தற்போது பல கட்ட ராயதந்திர சேனல்களூடாக இரண்டு ஈரான் தரப்பும் அமெரிக்க தரப்பும் பேசியதை அடுத்து இத்தாலியினுடைய ரோம் நகரில் தான் இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெறப் போகின்றது என்ற அறிவிப்பு தற்போது அதிகாரபூர்வமாக வெளியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் நடந்து வரும் சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய சில அதிகாரிகள், இந்த குழுவை கையாளக்கூடிய விட்காஃபாக இருக்கலாம், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பாக இருக்கலாம், அமெரிக்காவின் பாதுகாப்புத்துறை செயலாளர், பாதுகாப்பு ஆலோசகர்கள் போன்றவர்கள் வெளியிடக்கூடிய கருத்துக்கள் ஈரானை கோபப்படுத்தி இருக்க வேண்டும். ஈரானின் உடைய வெளியுறவு அமைச்சக செய்தித்துறை இஸ்மாயில் பகையா நேற்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தூதர் ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் பாதுகாப்புத்துறை சார்ந்தவர்கள் வெளியிடும் கருத்துக்களை பொறுப்புடன் வெளியிட வேண்டும். ஈரானின் உடைய இறையாண்மையை சீண்டும் விதத்திலோ அல்லது ஈரானை அவமானப்படுத்தும் விதத்திலோ வெளியிடப்படும் கருத்துக்களையும் பேச்சுவார்த்தைகளையும் நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இவர்கள் நேர்மையுடனும் உண்மையுடனும் இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடாவிட்டால் பேச்சுவார்த்தையிலிருந்து நாங்கள் விலகி கொண்டு விடுவோம் என்ற ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். அதைவிட இரண்டாவது அறிவிப்பு தான் ஒரு அதிர்ச்சிகரமான அறிவிப்பு. அமெரிக்காவின் உடைய பாதுகாப்புத்துறை சார்ந்தவர்கள் கூறுவதைப் போல ஈரான் தன்னுடைய அணுசக்தி செறிவூட்டல் திட்டத்தை நிறுத்தி அகற்ற வேண்டும் என்று கூறியதை அவர் முழுமையாக மறுத்திருக்கின்றார். ஒருபோதும் ஈரான் தன்னுடைய யுரேனியம் செறிவூட்டல் நடவடிக்கைகளை முற்றாக நிறுத்தப் போவதில்லை. நாங்கள் எங்களுடைய அணுவாயுதம் தயாரிப்பதற்காக இந்த யுரேனியம் செறிவூட்டல் கிடையாது. இது ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளுக்காக, வளர்ச்சி திட்டங்களுக்காக, மின் உற்பத்திக்காக, பல்வேறுபட்ட தேவைகளுக்காகவே நாங்கள் இந்த அணு யுரேனியம் செறிவூட்டலை மேற்கொண்டு வருகின்றோம். எனவே அமெரிக்காவில் எங்களுக்கு முழுமையாக நம்பிக்கை ஏற்படும் வரை இந்த யுரேனியம் செறிவூட்டலை முற்றாக நீக்க முடியாது என்ற ஒரு செய்தியை அவர் திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார். இது ஈரான் அமெரிக்காவினுடைய அழுத்தங்களுக்கு இதில் அடிபணிய போவதில்லை என்பது திட்ட தெளிவாக தெரிந்துவிட்டது. ஏற்கனவே நேற்று முன்தினம் ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அயதுல்லா அல் ஹமேனி ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். ஈரான் இந்த அணு ஆயுத தடை ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதன் ஊடாக சலுகைகளை பெற்றுக்கொண்டு மிக பெரிய அளவில் ஈரான் முன்னேறப் போகின்றது என்று சிலர் செய்திகளை வெளியிட்டு வருகின்றார்கள். அதை பார்க்கின்ற பொழுது நமக்கு வியப்பாக இருக்கின்றது. ஏனெனில் ஈரான் இந்த மேற்குலகத்தையோ அமெரிக்காவையோ அமெரிக்காவின் கூட்டாளிகளையோ நம்பி எங்களுடைய பொருளாதார திட்டங்களையும் எங்களுடைய நாட்டின் அபிவிருத்தி திட்டங்களையும் வளர்ச்சி திட்டங்களையும் தொழில்நுட்பங்களையும் நாங்கள் இருக்கவில்லை. நாங்கள் சுயமாகவே தன்னிறைவுடன் எங்களுடைய மக்களினுடைய உழைப்பு, மூளை, மூலதனம் போன்றவற்றை இயற்கையான வளங்களை வைத்து ஈரானை முன்னகர்த்தி கொண்டு வருகின்றோம். இந்த மண்ணின் மக்கள் மிகப்பெரிய அளவில் மூளைசாலிகள். இந்த மூளையை பயன்படுத்தி நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய நாட்டை இன்னும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வோம். இந்த அணுசக்தி பேச்சுவார்த்தையில் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டாலும் ஏற்படாவிட்டாலும் அது ஈரானினுடைய வளர்ச்சியிலோ அல்லது ஈரானுடைய வழக்கமான திட்டங்களிலோ வழக்கமான அரசு இயந்திரத்தின் செயற்பாடுகளிலோ எந்த ஒரு மாறுதலையும் ஏற்படுத்தாது. எனவே அமெரிக்காவுடன் ஒரு திட்டம் ஏற்பட்டால்தான், ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டால்தான் ஈரான் வளர்ச்சி அடையும் என்று கூறுவது எங்களுக்கு வியப்பை ஏற்படுத்துகின்றதுடன் இது ஒரு அறியாமையில் இருந்து வரக்கூடிய கூற்று. எனவே பேச்சுவார்த்தை நடத்தும் குழுவினர் வெளிவிவகார அமைச்சகத்தினுடைய ஒரு கடமையாக அது இருக்கின்றது. அவர்கள் பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஈரான் அந்த பேச்சுவார்த்தைகளை மட்டும் நம்பி எந்த ஒரு விடயத்தையும் செய்து கொண்டிருக்கவில்லை. ஈரான் தன்னுடைய வழக்கமான பணிகளை நீங்கள் செய்யுங்கள் என ஈரானுடைய அரசு துறைக்கும் ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார். இந்த நிலையில் தான் அப்பாஸ் அரக்ஷி என்று ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக ஈரான் பேச்சுவார்த்தைகளில் எந்த ஒரு மிரட்டலுக்கோ அல்லது தாக்குதல் நடத்தப்படும் என்ற அச்சத்தின் காரணமாக பேச்சுவார்த்தைக்கு செல்லவில்லை. இந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஒரு அமைதியை கொண்டு வருவதற்காக, மத்திய கிழக்கில் நடைபெறக்கூடிய தேவையற்ற போர்களை தவிர்ப்பதற்காக நாங்கள் இந்த திட்டத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஈரானை இந்த ஒப்பந்தத்தை பயன்படுத்தி ஈரானின் உடைய நடவடிக்கைகளை முழுமையாக முடக்குவதற்கு முயற்சித்தால் நிச்சயமாக நாங்கள் அதற்கு பதிலடி கொடுப்போம். எந்த விதமான இராணுவ அச்சுறுத்தலுக்கும் நாங்கள் அச்சப்படவில்லை என்று அதை அவரும் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். இந்த நிலையில் நேற்றைய தினம் சர்வதேச அணுசக்தி அமைப்பின் இயக்குநர் ஜெனரல் ரஃபேல் கிரேஷி அவர்கள் டெஹ்ரானில் உயர்மட்ட ஈரானிய அதிகாரிகளையும் ஈரானிய தூதரையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதுடன் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷியுடனும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். இராணுவ நடவடிக்கை அல்லாமல் ராயதந்திரம் அவசரமாக தேவைப்படும் நேரமாக இது இருக்கின்றது என்று அவர் தெஹ்ரானிலிருந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருப்பதுடன் ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் அமைதியான தன்மை குறித்து நம்பகமான உத்தரவாதங்களை வழங்க அவர் உடனடியாக கருத்துக்களை தெரிவிக்காவிட்டாலும் ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்ற ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். மிக கிட்டிய தூரத்தில் மிகவும் நெருக்கமாக அணு ஆயுதங்களை உருக்குவ உருவாக்குவதற்குரிய திறனை ஈரான் பெற்றிருக்கின்றார்கள் என்ற விடயத்தையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அதற்கு மேலதிகமாக இந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெற வேண்டும், அது சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட விடயங்களை அவர் தெரிவித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து கவுதி படை தொடர்பான ஒரு மிக முக்கியமான ஒரு கருத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். கவுதி படையின் மீது பல்வேறுபட்ட தாக்குதல், நூற்றுக்கணக்கான விமான தாக்குதல்களை அமெரிக்கா நடத்திவிட்டார்கள். அமெரிக்காவின் பென்டகன் பல ட்ரில்லியன் டாலர், மில்லியன் கிடையாது, பில்லியன் கிடையாது, ட்ரில்லியன், இரண்டு ட்ரில்லியன் டாலர்களுக்கு மேல் செலவு செய்து ஏமன் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட சிவிலியன்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பல உட்கட்டுமானங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் கவுதிகளின் தாக்குதல் திறனையோ அவர்களுடைய எதிர் தாக்குதல் நடத்தக்கூடிய தன்மைகளையோ ட்ரோன் தாக்குதலையோ ஏவுகணை தாக்குதலையோ இவர்களால் தடுத்து நிறுத்த முடியவில்லை.
மிகப்பெரிய அளவில் மலைகளுக்கு கீழே மலைகளை குடைந்து உருவாக்கப்பட்ட கவுதிகளினுடைய ஆயுத கிடங்குகள், ட்ரோன் சேமிப்பு நிலையங்கள், ஆயுத சேமிப்பு நிலையங்களை அடைய முடியாமல் அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் சிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இருபதுக்கும் மேற்பட்ட அமெரிக்காவினுடைய ட்ரோன்களை கவுதிகள் சரமாரியாக சுட்டு தள்ளிவிட்டார்கள். இந்த நிலையில் கவுதி படையின் மீது இவர்கள் விடுத்த அச்சுறுத்தல்களையும் அவர்கள் ஒரு சிறிதளவும் கணக்கெடுக்கவில்லை. உங்களின் தாக்குதல்களுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், பாலஸ்தீனர்களுக்காக மரணிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று சொல்லிவிட்டார்கள். எத்தனை தாக்குதல், அது விமானந்தாங்கி கப்பலை நீங்கள் செங்கடலில் கொண்டு வந்து நிறுத்தினாலும், அணுசக்தி கப்பலை நிறுத்தினாலும், பி டூ குண்டுவீச்சு விமானங்களை கொண்டு வந்து ஏமனில் குண்டு போட்டாலும் கவுதிகள் அடிபணிய மாட்டார்கள், இறுதி வரை போராடுவார்கள். அது அந்த கவுதி படையின் உடைய வரலாற்றை படித்தவர்களுக்கு தெரியும். இதற்கு முன்பும் சவுதி அரேபியா தலைமையிலான சில நாடுகள் கவுதிகளுக்கு எதிராக அமெரிக்கா மேற்கத்திய நாடுகளின் ஆதரவுடன் மிகப்பெரிய போரை நடத்தினார்கள். ஆனால் கவுதி படையினர் குறிப்பிட்ட சில வளங்களை மட்டும் வைத்து தங்களுடைய போராளிகளை கொண்டு அந்த போரை இறுதியில் வெற்றி கண்டார்கள். அவர்களுடன் போரிட்டு வெல்ல முடியாத கட்டத்தில் சவுதி அரேபியாவே அவர்களுடன் அமெரிக்கா போன்ற நாடுகளின் ஆதரவிருந்தும் அடிபணிந்து ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டு அமைதியடைந்தார்கள். இது வரலாறு. இந்த சூழ்நிலையில்தான் கவுதி படைகளின் விமான தாக்குதல் மூலம் கவுதிகளை வெல்ல முடியாமல், அவர்களுடைய எதிர்த்தாக்குதலை முறியடிக்க முடியாமல், எதிர்த்தாக்குதல் திறனை அழிக்க முடியாத அமெரிக்கா ஒரு தரைவழி தாக்குதலை கவுதிகள் மீது நடத்தினால்தான் அந்த கவுதிகள் பிரதேசத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து நாங்கள் அவர்களை முற்றாக அடக்க முடியும் என தெரிவித்து, கவுதிகளின் எல்லையில் அமைந்திருக்கக்கூடிய ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அல்லது சவுதி அரேபியா போன்ற நாடுகள் அங்கே அந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய கூலிப்படைகளை எல்லாம் இணைத்து கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுபத்தையாயிரம் முதல் தொண்ணூறாயிரம் பேர் வரையான ஒரு உறுப்பினர்களை திரட்டி ஒரு மிகப்பெரிய தரைவழி தாக்குதலை கவுதிகளுக்கு எதிராக நடத்தக்கூடிய நடவடிக்கைகளை இவர்கள் ஆரம்பிக்க இருக்கின்றார்கள் என்ற செய்திகள் பல முறை வெளியாக இருந்தன. அது மட்டுமல்ல, இதற்குரிய ஆளணிகள் திரட்டப்பட்டு விட்டன. அமெரிக்கா இவர்களுக்குரிய ஆதரவு, ஆயுதங்கள், விமான தாக்குதல் ஆதரவை செய்கின்ற பொழுது ஒரே நேரத்தில் கவுதிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஷனா, ஏமன் துறைமுகம், ஏமன் பகுதிகளுக்குள் நுழைந்து தாக்குதலை நடத்தி அந்த இடத்தை கையகப்படுத்துவது, ஏறக்குறைய அவர்கள் கவுதிகளின் எல்லைகளுக்குள் நுழையப் போகின்றார்கள் என்ற விதத்திலெல்லாம் செய்திகளை ஊடகங்கள் வெளியிட்டிருந்தார்கள். கவுதிகளின் கதை முடிந்துவிட்டது, தரை வழியாக சுற்றி வளைக்கும் தொண்ணூறாயிரம் படை வீரர்கள், அமெரிக்கா கவுதிகளுக்காக போட்ட ஸ்கெட்ச் என்று பல ஊடகங்கள் அமெரிக்காவுக்கு ஆதரவானவர்கள், அமெரிக்கா இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடியவர்கள் கவுதிகளின் கதை முடிந்ததாக தலையங்கங்களை மிகப்பெரிய அளவில் போட்ட சூழ்நிலையில் இன்று ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள்.
கவுதி படை மீது நடத்தும் தரைவழி தாக்குதலில் எங்களுக்கு எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அமெரிக்க படைகளோ அல்லது அமெரிக்காவினுடைய கூட்டுப்படைகளோ நேட்டோ படைகளோ அமெரிக்காவின் ஆத எந்த படைகளாக இருந்தாலும் ஏமனுக்குள் சென்று தரை வழியாக தாக்குதல் நடத்துவதற்கு எங்கள் நாட்டுக்குள் இருந்து செல்வதை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஏனெனில் கவுதிகள் யார் என்பதை அமெரிக்காவை பார்த்து விட்டார்கள். அமெரிக்காவினாலேயே கவுதிகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகள் பல எண்ணெய் கிணறுகளை, எண்ணெய் குதங்களை கைவசம் வைத்திருக்கின்றார்கள். கவுதிகளின் ஏவுகணைகளின் உடைய பலத்தை நாங்கள் நேரடியாக பார்த்திருக்கின்றோம். எனவே சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸை சில நாட்களில் அவர்கள் பற்றி எறிய வைத்து விடுவார்கள். முன்பை விட அவர்கள் தற்போது ஆயுத பலத்திலும் சரி, தொழில்நுட்ப அறிவிலும் சரி, போர் அனுபவத்திலும் சரி மிகப்பெரிய அளவில் முன்னேறி இருக்கின்றார்கள். அமெரிக்காவுடனே நேருக்கு நேர் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், மிக குறுகிய வளங்களை வைத்து. அப்படியான சூழ்நிலையில் எதற்கு வேண்டாத வம்பு? அமெரிக்காக்காரன் நாங்களை இழுத்து சென்று கவுதிகளுடன் மோத விட்டு விட்டு அவர்கள் வெளியேறி விடுவார்கள். பின்னர் அவர்கள் ஏவுகணைகளை வாங்குவது எங்கள் நாடுகளா என்று யோசித்திருப்பார்கள் போலும். கவுதிகள் அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி போர்க்கப்பலுக்கு நடத்தும் தாக்குதல்களை பார்த்திருப்பார்கள். இந்த நிலையில் தான் சொல்லிவிட்டார்கள், கவுதி படை மீது நடத்தும் தாக்குதலில் நாங்கள் ஈடுபட மாட்டோம், ஆதரவும் அளிக்க மாட்டோம், எங்கள் நிலத்தையும் எங்கள் கடலையும் எந்த ஒரு இடத்தையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம், தயவு செய்து நம்மை விட்டு விடுங்கள். கவுதி படை மீது தாக்குதல் நடத்துவதென்றால் நீங்கள் தனியாக சென்று நடத்துங்கள். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் எல்லை ஊடாகவோ சவுதி அரேபியா எல்லை ஊடாகவோ ஏமனின் எந்த எல்லை ஊடாகவோ சென்று தாக்குதல் நடத்துவதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று தெரிவித்து அமெரிக்காவுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். எனவே கவுதிகள் தற்போது இஸ்ரேலை நோக்கியும் ஒரு மிகப்பெரிய அளவில் ஏவுகணை தாக்குதல்கள், ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை தாக்கிக் கொண்டிருப்பதால் இஸ்ரேலுக்குள்ளும் அவ்வப்போது சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டு மிகப்பெரிய பதற்ற நிலை காணப்படுகின்றது. எனவே இந்த அமெரிக்கா இந்த தரைவழி தாக்குதலை நடத்துகின்ற பொழுது அந்த தரைவழி தாக்குதல் படைகளுடன் தங்களுடைய விமானப்படையையும் சேர்த்து ஏமன் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தலாம் என்று நினைத்த இஸ்ரேலுக்கும் இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. அரபுலக நாடுகள், பெருமளவிலான நாடுகள் நேரடியாக மறைமுகமாக ஏதாவது ஆதரவு கொடுத்தாலும் நேரடியாக கவுதிகளுக்கு எதிரான தாக்குதலில் எங்களை சேர்த்து கொள்ள வேண்டாம், நாங்கள் கவுதிகளுடன் பகைக்க விரும்பவில்லை, நாங்கள் கவுதிகளுக்கு எதிரான தாக்குதலுக்கு தளம் அமைத்து கொடுக்க விரும்பவில்லை என அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் தெரிவித்து மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த விடயங்கள் முக்கியமாக நடைபெற்றுக் கொண்டிருக்க, கலிபோர்னியாவினுடைய ஆளுநர் கவின் நியூசம் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய பல்வேறுபட்ட வரி விதிப்புகளை எதிர்த்து நேரடியாக அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். ஒரு அமெரிக்காவினுடைய மாநிலம் டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்புகளுக்கு எதிராக வழக்கு தொடுப்பது இதுவே முதல் முறை என்று கூறப்படுகின்றது.
ட்ரம்ப் மேற்கோள் காட்டிய அவசரகால அதிகாரத்தை இது சவாலுக்கு உட்படுத்தும் வகையில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய விகிதாசாரமற்ற வரி விதிப்புகளால் நாங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம், எங்களுடைய மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவேதான் வரி விதிப்புகளுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கு மாநிலம் தலைமை தாங்கும் என்று அந்த ஆளுநர் தெரிவித்திருப்பதுடன் எங்கள் மக்களும் இந்த வரி விதிப்புகளுக்கு எதிராகவே இருக்கின்றார்கள். கலிபோர்னியா முழுவதும் ட்ரம்பினுடைய நிலைப்பாட்டை நிராகரித்திருக்கின்றார்கள், எதிராக இருக்கின்றார்கள். அதனால் தான் நாற்பது மில்லியன் அமெரிக்கர்களின் சார்பாக நாங்கள் நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கின்றோம் என்று சொல்லி ஒரு அதிர்ச்சியை ட்ரம்புக்கு கொடுத்திருக்கின்றார்கள். எனவே அமெரிக்காவுக்கு வெளியே ட்ரம்பினுடைய வரி கொள்கைகள் மிகப்பெரிய எதிர்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாநிலம் கலிபோர்னியாவில் ட்ரம்பினுடைய வரி விதிப்புகளுக்கு எதிராக, ட்ரம்புக்கு எதிராக, அமெரிக்காவினுடைய வர்த்தக அமைச்சுக்கு எதிராக முதலாவது வழக்கு கலிபோர்னியா ஆளுநரினால் தாக்கல் செய்யப்பட்டிருப்பது அமெரிக்க அரசியலிலும் புயலை கிளப்பி இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலில் பதிவேற்ற முடியாத வீடியோ பதிவுகள், செய்திகள், புகைப்படங்களை பார்வையிட கீழே லிங்கில் இணைக்கப்பட்டுள்ள அகிலம் மீடியா டீம் என்ற வாட்ஸ்அப் சேனலிலோ அல்லது அகிலம் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் என்ற வாட்ஸ்அப் குழுமத்திலோ இணைந்து கொண்டு நீங்கள் பார்வையிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய மதிப்புமிக்க கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.